வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது satin georgette, satin georgette shibori plain ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். ரெண்டுமே டூ ஃபிஃப்டி தான். ரெண்டு கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மினிமம் எப்பயும் போல் மூணு சாரி எடுத்துங்க. மூணு சாரிக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள், இது பாருங்கம்மா, கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. இது வந்து சாட்டின் ஜார்ஜெட். இதில் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் பாருங்கள். இதில் வந்து மேக்ஸிமம் ப்ளவுஸு முந்தானா வராதுமா. உங்களுக்கு சாரீ கம்பல்சரி ஆறு மீட்ரு வந்துடும். நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கா பார்க்காதீங்க, சாரீ பெருசாக இருக்கும். கம்பல்சரி ஆறு மீட்ரு வரும், நல்லா பெரிய சாரீங்க பாருங்கள். இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஆல் ஓவர் டிசைன்லாம் வந்து ஃப்ராக்கு, அனார்கலி அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தைக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரீ எடுத்துங்கம்மா. மூணு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூத்த எழுநூற்றம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி ஆகுது. நூறுரூபா கொரியர் சார்ஜ், எயிட் ஃபிஃப்டி போட்டு விடுங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இப்போ சாட்டினில் ஒன்று, நீங்கள் அப்புறம் அந்த சிபோரியில் ஒன்று, அந்த பிளெயினில் ஒன்று, மூணு ஐட்டம் போடுறேன் இன்றைக்கி. மூணுலேயும் கலந்து கூட எடுத்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாமே அருமையான கலெக்ஷன். நம்ம ஏன் பிரித்து பிரித்து காட்டுறது இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போயிடும் பிரித்து பிரித்து காட்டணும்னாக்கும். அதனால தான் அப்படியே காட்டுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் கொடுக்குற காசுக்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரீ. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த பட்டு பிராசோ போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். மேக்ஸிமம் எல்லா சகோதரிகளுக்கும் கொடுத்துட்டோம். ஒருத்தர் ரெண்டு பேர் அதுக்கு பிறகு வீடியோ காலில் கேட்டவங்களுக்கு தான் இல்லை, பாக்கி எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், அதில் இன்னொரு கலர், மூணு கலர் இதில் மொத்தம். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ பாருங்கள், எல்லோ வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே வந்து பிளாக்குமா, ப்ளூ கிடையாது. நம்ம பார்க்குறது எல்லாமே சாட்டின் ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் சாரியில் மட்டுமா ஏதாவது ஒரு இடத்துல லைட்டாக ஸ்டைன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்கம்மா. ஏன்னா அதை எடுத்துகிட்டு பெருசாக ஜூம் பண்ணி காட்டுவாங்க, பாய் இந்த மாதிரி லைட்டாக அழுக்காக இருக்கா பாய், இது நான் தெரியாமல் வாங்கிட்டேன் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து அப்படி சொல்லாதீங்க. இது ஒயிட்டு கீழே மேலே வைக்கிறனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து அழுக்கு ஆகுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல சும்மா லைட்டாக ஸ்டைன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும் எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இங்கே பாருங்கள், அதிலே ப்ளூ டிஸ்டம்பர் பச்சை இது எப்படி இருக்கு பாருங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தாம்மா இருக்குது. அதனால முன்னாடியே கேட்குற சகோதரிகள் டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். அப்புறமேட்டுக்கு இல்லைன்னா கோச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்க, நம்ம அன்னன்னைக்கு போடுறது அன்னன்னைக்கு சோல்ட் ஆயிருமா. ஒரு சில சகோதரிகள் வந்து பழைய வீடியோவே பார்த்து பார்த்து கேட்குறாங்க. போன மாதம் போட்டது, முந்தானத்து போட்டது, போன வாரம் போட்டதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்காதுமா நம்மள்ட்ட. அதுக்கு தான் நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம என்ன போடுறோம் என்ன அப்படின்னு. நம்ம இடையில வந்து போன மாதம் ஒரு பதினஞ்சு இருபது நாள் வீடியோ போடலை, அதனால ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. இனி அப்படி இல்லை, கண்டினியூஸாக இனி வந்து வாரத்தில் வந்து குறைஞ்சபட்சம் நாலு வீடியோவாவது போட்டுருவோம்மா. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆறு மீட்ரு ஆறு மீட்ரு வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் லைனிங் மெட்டீரியல் வாங்குற காசு கூட கிடையாது. சாரி சாரி வந்து சும்மா அப்படி ஒரு ஸ்மூத். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்மூத்னா ஸ்மூத்து, அப்படி ஒரு ஸ்மூத்னஸ்ஸான சாரி, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டு. இங்கே பாருங்கள், மூணு சாரிக்கு நூறுரூபா தான் கொரியர் சார்ஜ். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லோவில் இது ஒரு டிசைன். இங்கே பாருங்கள், ப்ளூ, ப்ளூவில் இது ஒரு டிசைன். எல்லாமே super super design, super super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளூ வித் கிரே. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம ஏற்கனவே நம்ம இந்த சாட்டின் ஜார்ஜெட் போட்டோம். திருப்பி இது ஒரு பண்டல் தான் வந்திருக்குது. இது சிபரியோட கலந்து வந்திருக்குது. அதனால இது இன்னொரு வீடியோ போடுறோம், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் அடுத்து இந்த சாட்டின் ஜார்ஜெட் எப்போ வரும்னு தெரியாது. அதனால வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக சிங்கப்பூர் சாரி மாதிரி இருக்குது. சிங்கப்பூர் சாரிலாம் இந்த மாதிரி தான் வரும், ஃபுல் சாட்டினில் வரும் உங்களுக்கு. இது அதே பேட்டர்னில் தான் வந்திருக்கு. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா சாட்டின் ஜார்ஜெட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிபோரி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சிபோரியில் ரொம்ப அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், சிபோரியில் ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வந்தால் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வரும். உங்களுக்கு தனியாக ப்ளவுஸ் வராது. இது கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடணும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
இங்கே பாருங்க, இந்த எல்லோலாம் வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷன் ஆடி மாதம் வருது, அதுக்கு கோயில் ஃபங்க்ஷனுக்கு கட்டு போடலாம். அந்த ப்ளவுஸ் பிட்டு மட்டும் பிரித்து காட்டுறேன் பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது. எல்லோ வேணுங்கிற சகோதரி நிறையா சகோதரிகள் எடுப்பாங்க. எல்லோவும் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குமா, சும்மா செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வந்து ட்ரெஸ் தைக்கணுன்னா கூட இந்த சிபோரியில் ட்ரெஸ் தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்களாம் நிறையா எடுப்பாங்க, ட்ரெஸ் தைக்கிறனால தைச்சிக்கலாம், எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் போட்டிருக்கிறாங்க. ரன்னிங் ப்ளவுஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் மீட்ரு ஏழு மீட்ரு வரும் உங்களுக்கு. சாரி மட்டும் வந்துச்சுன்னா கம்பல்சரி ஆறு மீட்ரு வரும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். மறுபடியும் சொல்லிக்கிறேன், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டன் தட்டி விடுங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாமா, சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் தாராளமாக வரலாம். இல்லையா ஷேர் ஆட்டோஸ் ப்ராட்வேலேருந்து நிறையா இருக்குது. பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஷேர் ஆட்டோ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏற்றிக்கிடுவாங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், இந்த சிபோரிலாம் இது வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, கிரே வித் ஆஷ், ஆஷும் கிரேவும் கலந்த மாதிரி. இது வந்து பாட்டில் கிரீன், இந்தாங்க. இது வந்து ப்ளூ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ பிளெயின். இது பிளெயினில் வந்து பிராசோ டைப்பு, இந்த மாதிரி பட்டி பட்டியாக வரும். டென் பட்டி டென் பட்டி பிளெயின், பிளெயினில் டென் பட்டி சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல் ஃப்ராக் தைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். டென் பட்டி பிளெயின்மா இது. இங்கே பாருங்க, இது எல்லாமே டென் பட்டி பிளெயின் தான்.
மொத்தம் மூணு ஐட்டம் போட்டிருக்கேன். மூணுலேயும் ஒன்று ஒன்று எடுத்தீங்கன்னா கூட சரியாக போச்சு உங்களுக்கு. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இந்த எல்லோ, இது வந்து எல்லோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் வந்து எப்படி தெரியுது தெரியல, ஒரு சில டைமில் ஆரஞ்சு மாதிரி கூட தெரியும். அப்புறம் மாற்றி அடிச்சு பையன் சொல்லக்கூடாது, ஏன்னா இதில் வந்து ஆரஞ்சே கிடையாது. இது பாருங்க, இது ஒரு க்ரீன். எல்லாமே சும்மா செம்ம கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது டென் பட்டி பிளைன், அப்படியே பட்டி பட்டியாக வருது பாருங்கள். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, தெரியுதுங்களா? இதை பாருங்கள், அப்படியே சிங்கப்பூர் சாரி மாதிரி ஜிகு ஜிகுன்னு. இது குத்தாதுமா, இது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ரெட்டு. இதில் வந்து கம்பல்சரி ப்ளவுஸ் வராது. சாரி வந்து ஆறு மீட்ரு. இது வந்து ரெட்டுமா, ஆரஞ்சு கிடையாது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு ஆரஞ்சுன்னு நினச்சிக்கிறாதீங்க, ரெட்டு. இது வந்து பீச் கலர். இது எல்லாமே வந்து சிக்ஸ் மீட்டர் சாரி தான். உங்களுக்கு ப்ளவுஸ் வராது, கம்பல்சரி ப்ளவுஸ் வராது. ரெண்டாவது முந்தானையும் இதில் தனியாக வராது. இது ஆல் ஓவர் டிசைன். இதுக்கு முந்தானை வேணா நீங்கள் சுங்கு வாங்கி வச்சு தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆறு மீட்டருங்க. ஆறு மீட்ரு நீங்கள் இன்றைக்கி லைனிங் வாங்க போனீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வருது, ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஒரு மீட்டர் லைனிங்கு. இது வந்து உங்களுக்கு லைனிங் ரேட்டு கூட கிடையாது. சாரி ரொம்ப அருமையான சாரி, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது சாட்டின் ஜார்ஜெட்டு, சிபோரி, டென் பட்டி பிளைன் மூணு ஐட்டம் பார்த்துருக்கோம். மூணுமே டூ ஃபிஃப்டி தான். நீங்கள் மினிமம் ஆர்டர் மூணு சாரி போடுங்க. மூணு சாரி போட்டிங்கன்னா வெறும் எழுநூற்றம்பது ரூபா தான், நூறுரூபா தான் கொரியர் சார்ஜ். எட்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.